அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்றைய நாள் ஒரு பழைய பாடல் எனக்கு ஞாபகம் வருகின்றது. ஒரு அழகான பாடல் இது. இந்த பாடலை பாடி எனது யூடியூப் நண்பர்களுக்காக இந்த பாடலை பாடி மகிழ்விக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த பாடலை முழுமையாக கேட்டதன் பின்னர் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுவதோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதோ உங்களுக்கான இந்த பழைய பாடல். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி மங்கையர் கண்ணி திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானிலிருந்தே பூமலை பொழிகின்றார். நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார்.
அந்த நாயகன் தானும் வானிலிருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நன்றி.